மஸ்ஜிதுல் அக்ஸா தான் யூதர்களுடைய டார்கெட். என்றிலிருந்தும் என்ன யூதர்களுடைய மெயினான டார்கெட் வந்து மஸ்ஜிதுல் அக்ஸா தான். குறிப்பாக குதுஸ், மதீனத்துல் குதுஸ், குதுஸ் என்ற அந்த பிரதேசம் தான் யூதர்களுடைய முக்கிய இலக்கு. மற்ற பிரதேசங்கள் யூதர்களை கொண்டு வந்து அவங்க இருத்தினாலும் அவங்களுடைய முக்கிய இலக்கு எது? குதுஸ், மதீனத்துல் குதுஸ். குதுஸ் சிட்டி தான் எனது மிக பிரதானமான இலக்கு என்பது நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏண்டா பலஸ்தீன் அவங்க செலக்ட் பண்றாங்கன்னா எதை வச்சு செலக்ட் பண்றாங்க? மஸ்ஜிதுல் அக்ஸா வச்சு தான் பலஸ்தீன் என்ன செய்யறாங்க, செலக்ட் பண்றாங்க. யூதர்கள் வந்து செலக்ட் பண்ற நேரத்துல கூட நம்ம அர்ஜென்டினா போமா, அங்க போமா, இங்க போமா டிஸ்கஸ் பண்ணி கடைசியில முடிவாக என்னது, பலஸ்தீனுக்குள்ளதான் நம்ம நாட்டை உருவாக்கணும் என்றதுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு புள்ளியாக இருந்த, ஒரு காரணமாக இருந்த பகுதி அது இந்த என்னது பைத்துல் மக்திஸ். விளங்கிட்டா? இதுதான் அவங்களுக்கு காரணமாக இருந்தது. நமது பூர்வீக பூமி அப்படி இப்படி சொல்லி அந்த இடத்துக்கு என்ன செய்யறாங்க, அவங்க வராங்க. எனவே பின்னணி வந்து அவருடைய இலக்கு இதுதான். ஆனால் அந்த இலக்குக்குள்ள அவர்களுக்கு போவதற்கு எல்லா வகையிலையும் இறைவன் எல்லோரையும் வச்சு என்ன செஞ்சான், தடுத்து கொண்டிருக்கிறான். எல்லா வகையிலையும் இறைவன் எல்லோரையும் வைத்து என்ன செய்யறான், தடுத்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா குஃபுர்ல இருக்கிற நேரத்துல கூட இந்த உதவியை தன் பள்ளி வாயிலுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், செய்வான். உதாரணமாக மக்கா, அதாவது மஸ்ஜிதுல் ஹராம், யானைப்படை, அப்ரஹாவுடைய யானைப்படை வந்து என்னது தாக்கம் செலுத்துவதற்கு வரலாற்றில் சொல்லப்படுகின்ற அந்த செய்தி. அப்ப அப்ப நேரத்துல அந்த மக்கள் ஒதுங்கினாலும் கூட இறைவன் என்ன செய்யறான், முன்னூத்தி அறுபது சிலை இருக்கிற நேரத்தில் கூட அதை என்ன செய்யறான், அல்லாஹ் பாதுகாக்கிறான். பாதுகாத்தானா இல்லையா? பாதுகாத்தான். அப்ப அல்லாஹ் தாலா தனது ஹரமை, தனது புனித ஸ்தலத்தை பாதுகாப்பதற்கு இந்த உலகத்துல பல விஷயங்களை வச்சு என்ன செய்வான், அல்லாஹ் பாதுகாப்பான். இன்றைக்கு சர்வதேசமும் இப்போ உண்மையிலேயே தெளிவாக சொல்வதாக இருந்தால் யுஎன்ஓ என்ற ஒன்று, அதாவது இந்த நாடு சர்வ என்னது இந்த உமமுல் முத்தஹிதா ஐநா சபை என்கின்ற ஒன்று உருவாக்கப்பட்டதுடைய பின்னணி என்று நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா யூதர்களுக்கு இடம் கொடுக்கிறது தான். நல்லா ஒரு மனிதர், அதாவது யுஎன்ஓவால சமுதாயத்துக்கு நலவு நடக்குது, கெடுதிகள் நடக்க ஆயிரம் நடப்போம், நலவு நடக்குது, மறுக்கல. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் எடுத்த பெஸ்ட் தீர்மானம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தீர்மானம் எது? யூதர்களுக்கு பலஸ்தீன்ல ஒரு இடத்தை நிறுவியதுதான். வேற என்ன அவன் செஞ்சான்? ஆனா அவனால கூட சொல்ல முடியாத அளவுக்கு அல்லாஹ் தாலா வச்சான் என்னன்னு சொன்னால், இந்த பைத்துல் மக்திஸ் வந்து உங்களுக்கு தான் உரிமை என்று சொல்ற இடத்துக்கு அவனை என்ன செய்யல, அவனால சொல்ல முடியல. அதுக்கு ஏத்த மாதிரியான வேலைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவருடைய பலகீனத்தின் மூலமோ வெற்றியின் மூலமோ தோல்வியின் மூலமோ வெற்றியின் மூலமோ பலத்தின் மூலமோ அல்லாஹ் அதை என்ன செய்வான், செஞ்சு கொள்வான். அதான் இன்னல்லாஹ லா யுஐது ஹாதத் தீன பிர்ரஜுலில் ஃபாஜிர், கெட்ட மனிதரை கொண்டு கூட அல்லாஹ் இந்த மார்க்கத்தை என்ன செய்வான், உறுதிப்படுத்துவான் என்றதை நம்ம பார்க்கிறோம். அவர்களால என்ன செய்ய முடியவில்லை என்று சொன்னால் இந்த பைத்துல் மக்திஸுக்குள்ள அடந்தேற முடியல, உள்ள நுழைய என்ன செய்யல முடியல. அதற்கு முதல் பிரச்சனையாக இருப்பது, நல்லா புரிஞ்சுக்கங்க, அங்கே உள்ள போராளிகள் அல்ல, இவ்வளவு நாட்டுக்குள்ள அடந்தேறி வந்து முழு பலஸ்தீனையும் கைக்குள்ள பிடிச்சவனுக்கு பைத்துல் மக்திஸுக்குள்ள போறன்றது ஒரு பெரிய வேலையா? நாட்டையே முழுசா பிடிச்சான். இன்றைக்கு பலஸ்தீன் என்ற ஒரு நாடு இல்லையே, இல்லையா? சுல்தான் பலஸ்தீனியா, அவ்வளவுதான். ஒரு அதிகாரம் வழங்கப்பட்ட பிரதேசங்கள், அதாவது சுயேட்சையாக இயங்குவதற்கு அதிகாரம் வழங்கப்பட்ட பிரதேசம், இவ்வளவுதான். பலஸ்தீன் ஒரு நாடு இல்லை. அப்ப நாடு இல்லாத அளவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, மாத்திட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த பைத்துல் மக்திஸுக்குள்ள அவனுக்கு ஏன் நுழையலாம் இருக்குது? நினைச்சு பாருங்க, இவ்வளவு செஞ்சவனுக்கு இது ஏன் செய்யலாது? அப்படி என்றால் நீ எதை வச்சு உனக்கு அங்கீகாரம் இந்த உலகத்துல வழங்கப்பட்டுச்சோ, எதை வச்சு உனக்கு நாடு வழங்கப்பட்டுச்சோ, அவனை வச்சு இறைவன் என்ன செய்யறான்? அவனுக்கு அவனும் விரும்புறான் பைத்துல் மக்திஸை கொடுத்துட்டு அவனும் விரும்புறான். ஆனால் அவனால கூட பேச முடியவில்லையே. நடிச்சா நடிச்சே ஆகணும் உலகத்துல. அதாவது கெட்டவனா இருந்தா தெளிவா கெட்டவன் அறிவிச்சவனுக்கு அவன் கொலை செய்யலாம், குடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். நடிச்சுட்டான்னு வைங்களே, அவன் என்ன செய்யணும்? சுபகுக்கு வந்து விரும்பியோ விரும்பாமலோ எழும்பித்தான் ஆகணும். நடிச்சா விளங்கிட்டா நான் வந்து தக்குவாதாரி பெரிய இரையச்சம் உள்ளவன் ஒருத்தர் நடிக்கிறாருன்னு வைங்களே உதாரணமா, அவர் இப்ப என்ன செய்ய வேண்டியிருக்குது? எழும்பித்தான் என்னது ஆகணும். முனாஃபிக்குடைய பிரச்சனை அது. இதே பிரச்சனை தான் இந்த யுஎன்ஏ போன்றவர்களுக்கெல்லாம் நடந்திருக்கு. இல்லைன்னு அவர்களுடைய விருப்பம் அதுதான், எப்படியாவது விட்டுறணுன்றதான். ஆனா செய்யறது ஏன்? சர்வதேச சட்ட அடிப்படையில இடம் வழங்கி இருக்குது உங்களுக்கு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் எதையெல்லாம் ஆக்கிரமிச்சீங்களோ அவ்வளவுதான் உங்களுக்கு சொந்தம், மேலதிகமானவர்கள் சொந்தம் இல்லை என்று சொல்லி சமாதான உடன்படிக்கை செய்ய வச்சு தான் இந்த சுயேட்சை என்ற பகுதியை பலஸ்தீனர்களுக்கு என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. கொடுத்தவர்களால் இப்ப என்ன பிரச்சனைனா, சட்டப்படியே நடந்திருக்கும் இப்ப எல்லாம். எனவே பைத்துல் மக்திஸை என்ன செய்ய முடியாது, சட்டப்படி பேசினா கொடுக்க முடியாது. அவர்களும் தலையிட வேண்டி இருக்கு இந்த பிரச்சனையில, அவர்களும் தலையிட வேண்டி இருக்கு. சர்வதேச சமுதாயத்துடைய அழுத்தம் இதுக்கு என்ன செய்து இருக்குது. இதனால இவர்களால எவ்வளவு ட்ரை பண்றாங்க நினைச்சுக்கொள்ள முடியாது. சரி, சர்வதேச சமூகம் கூட மௌனமா இருந்துற வாய்ப்பு இருக்குது. எப்ப அந்த குதுசை சூழ உள்ள குதுசுல உள்ள மக்கள் இருக்கிறாங்களா, சிட்டியில் உள்ள மக்கள், அவங்க சரி போனா போது எத்தனை தாளாக்கு தான் போராடுறது, ஆயிரக்கணக்கான குழந்தைகள் மௌத்தாகிட்டு ஆயிரக்கணக்கான பேர் விதவையாகிட்டோம், இதுக்கு பிறகு நம்ம என்ன போராடுறது என்று அந்த சுமூதிலிருந்து அந்த உறுதியிலிருந்து அவங்க விலகி கொண்டாங்கன்னு வைங்களேன், அப்ப என்ன செஞ்சிடும் இந்த சர்வதேச சமூகம்? ரைட்டு, அவங்களா தான் விட்டு கொடுக்குறாங்க அப்படி என்று சொல்லி ஒரு சமாதான உடன்படிக்கை அப்படி இப்படி வந்து எதாவது முடிச்சிடும். அதுக்கேத்த மாதிரியான பல முயற்சிகளை இவர்கள் காலத்துக்கு காலம் செய்யறாங்க. செஞ்சதுல இவ்வளவு அநியாயம் பண்ணால் மஜ்ஸரா பெரிய படுகொலையை, பெரிய ஒரு படு படுகொலையை அந்த பள்ளியில என்ன செஞ்சது நடந்தது. பல காலகட்டங்களை படுகொலைகள் செஞ்சாங்க, அதை செஞ்சாங்க. கேமரா மீடியா மேன் வீடியோ எடுக்கிற கட்டத்துல மட்டும் நீங்க காண்றதுகள் இப்படி இருக்கிறதுனா அவன கேமராக்கு படாத எவ்வளவு இருக்கும். பிடிச்சிட்டு இழுத்து போறது வந்து அவன் யூதர்களை பற்றி நம்ம கேள்விப்பட்ட கொடுமையோட ஒப்பிடுகிற நேரத்தில் அது கொஞ்சம் தான். அப்ப கேமரா விலகினா எப்படி இருக்கும்? அந்த மீடியாவுக்காக வேண்டி தான் என்ன செய்யறான், பிரஸ்ஸுக்காக வேண்டி அது இதுக்காக வேண்டி தான் பேசாம என்ன செய்யறான் சில கொடுமைகளை சர்வ. அதுவும் அந்த கேமராக்கள்ல வந்து ஆங்காங்க பட்டவைகள் தான். அப்ப அது இல்லாத நேரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு இப்ப தேவை என்ன? வெளியுள்ள முஸ்லிம்களுக்கு தேவை அந்த குதுசை சூழ உள்ள மக்களுடைய உறுதி. புரிஞ்சுக்கங்க, குதுசை சூழ மக்கள் இருக்கிறாங்களே அந்த குதுஸ் பிரதேசத்துல, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ, அவர்களுடைய உறுதி தான் யாருக்கு இப்ப தேவை? எங்களுக்கு தேவை. என்ற பிரச்சனையை வந்து அந்த களத்துல இருந்து எதிர்கொள்ளக்கூடியவங்க யாரு? அவங்க தான். அப்ப அவர்களுடைய உறுதி தான் எங்களுக்கு மிக தேவை. அப்ப நம்ம அடிக்கடி என்ன துவா கேட்கணும் அவங்களுக்கு? யா அல்லாஹ் சப்பித் அக்தாமஹும், அவங்களுடைய கால்களை என்ன செய், உறுதிப்படுத்து, அவங்களுடைய நெஞ்சில ஒரு திடத்தை என்ன செய் குடு, ஈமான குடு, உன்னோட உதவி அவர்களுக்கு என்னது குடு என்ற உதவி நம்ம நம்மகிட்ட துவா நிறைய இருக்கும். விளங்கிட்டா? அதாவது உண்மையிலே பலஸ்தீன பிரச்சனை என்பது, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பிரச்சனை என்பது ஒரு வெற்றிகரமாக முடியணும் அப்படின்றா எங்களுக்கு முதலாவது தேவை அவர்களுடைய உறுதி தான். சர்வதேச சமுதாய தான் சொல்றேனே, இப்ப சர்வதேச சட்ட அடிப்படையில உள்ளுக்கு அவனுக்கு நுழைய இயலாது. அந்த சட்டமே அவனை பாதுகாக்குது. இப்ப அதான் முஸ்லிம்களோட சட்டம் அல்ல, அந்நியர்களாலேயே போடப்பட்ட சட்டமே அவனை பாதுகாக்குது. உள்ளுக்கு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு பாதுகாக்குது. சரியா? இப்படி இருக்கிற நேரத்துல இந்த சட்டத்தை அவன் எப்ப விலக்கிக் கொள்வான்? இவங்களுடைய உறுதி என்னது குறையுமாக இருந்தால் விலக்கிக் கொள்வார்கள். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்த பள்ளிக்கான ஒரு உணர்வு போராட்டத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவங்க எல்லாம் பெரிய சஹாபாக்கள் மாதிரி மார்க்கப்பட்டுள்ளவர்கள் காண முடியாது, நீங்க பார்த்தாலே விளங்கும். விளங்கிட்டா அங்க வேற வேற பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு மார்க்கத்துக்குரிய ஒரு போராட்டம் என்று வார நேரத்தில் அவர்களுடைய தியாகத்தை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். ஏன்னா பிறந்ததிலிருந்தே இந்த வேட்டு சத்தங்கள்லையும் இந்த குண்டு சத்தங்கள்லையும் இதுல அவங்க வளர்றாங்க. வளர்ந்தவர்களுக்கு இது ஒரு பழகி போன ஒரு அம்சமாகவும் போராட்டம் என்ன செய்யுது, இயல்பான ஒன்றாக மாறி அல்லாஹ் அந்த உறுதியை அவங்களுக்கு என்ன செஞ்சுக்கிறான், கொடுத்திக்கிறான். சில மார்க்கப்பட்டுள்ளவர்கள் ஓட வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரியான கட்டங்கள்ல ஓட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அல்லாஹ் அவங்கள்ட்ட அந்த ஒரு உணர்வை கொடுத்து அதை பாதுகாக்க வைக்கிறான். அவர்களுடைய அந்த போராட்டம் இல்லைன்னு வைங்க, அவர்கள் அதை புரிஞ்சு விளங்கி அந்த போராட்டத்தை, மக்கள் போராட்டம், ஆயுத போராட்டம் இல்லையே, அந்த பெரும் திரளான மக்களுடைய போராட்டம் இல்லை என்றாலே என்றைக்கோ என்ன செஞ்சிடும், அது போயிடும். எனவே மக்கள் பலம் என்றது, ஈமானியத்தோடு சம்பந்தப்பட்ட மக்கள் பலம் என்பது ஒரு பெரிய ஒரு பலம். இப்ப இப்ப புரிஞ்சுக்கங்க, சர்வதேச சட்டமும் அதை பாதுகா, எப்படி பாதுகாக்குதுன்னா பின்னால சொல்றேன், பாதுகாக்குது. இந்த மக்களுடைய உறுதி அவர்களுக்கு அசைக்க முடியும். உறுதினா பத்து இருபது பேர் இருந்தா போட்டு முடிச்சிருவாங்க. லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களுடைய வருகையும் அதுல இருப்பதனால எதுவுமே என்ன செய்ய முடியல, செய்ய முடியவில்லை. இது ஒரு விஷயம்.